வணக்கம் விஜயகாந்த் அவர்களை பத்தி நிறைய பதிவுகள் நீங்க தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க அந்த வகையில இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு எத்தனையோ பொதுமக்கள் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க இல்லையா ஆஹ் அவர் வந்து இப்போ அரசியல் தலைவரா இப்போ பதவியில இல்ல அதே மாதிரி எந்த படமும் நடிக்கல அப்படி இருந்தும் அவருக்கு இத்தனை பொதுமக்கள் வரத்துக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கம்மா ஒரு விஷயம் என்னன்னா இப்ப நான் தியானம் பண்றேன்னா யாருடைய யாருக்கோ பேப்பரோ தந்தியோ அட்ரஸ் போய் கூப்பிடுறதோ கிடையாது சரியா ஆனாலும் தவத்துல இந்த பிரம்மஞ்ச சக்தி என்ன பண்ணுவோம் நம்ம என்ன விதைக்கிறோமோ அந்த விதைக்கு தகுந்தாப்புல அவங்களுடைய பிரதிபலத்தை காமிக்கும் காமிக்கும் சரியா அப்படி காமிக்கும் போதுதான் இப்படி மக்களுடைய என்ன அலைகள்ல போயிட்டு அவங்கள கூட்டிட்டு வருது அது மாத்திரம் ஒரு பெண்ணு வந்து பல கட்சியில போனாலும் சரி எதுல போனாலும் பல பேர்களுக்கும் ஆளாகும் அப்படி ஆளாயும் இவங்களுடைய ஆயுள் பலம் இவங்களுக்கு இந்த இவங்க மங்கள சொல்லுவாங்க இல்லையா பெண்களுக்கு மாங்கலியோ என்ன சொல்லுவாங்க இல்லையா அதுபடி மாங்கலிய பலப்படி அவருடைய ஆயுள் இன்னும் இருக்கு சரியா ஆனா வந்து ஒரு சில சதியனால வந்து அவருடைய உயிருக்கு ஆபத்து அவருடைய சதியினாலதான் ஆனா அந்த சதியில இருந்தாலும் அவரோட உண்மையா இருந்தாரு இல்லையா அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி ஆஹ் அவர் செய்த நிறைய பேருக்கு நண்பர்களுக்கெல்லாம் எல்லாமே நிறைய செஞ்சிருக்காரு ஆஹ் அதே மாதிரி அவர் முன்னாடி எந்த நண்பர்களா இருந்தாங்க அப்படிங்கற முத கொண்டு முடியும் அவங்களே வந்து சொல்லுவாங்க ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஒரு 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 ஏதோ மூலையில இருந்து அவங்கள ஈர்த்து கொண்டு வர்றது நான் நான் கிடையாது பிரம்ம சக்தினாலே நான் கொண்டு வர்றது அப்படி இருக்கும்போது இந்த கூட்டங்கள்லாம் சும்மா கம்மி தான் அவர் ஆனா ஏர் கூட்டங்கள் வந்து அவரை வந்து எதுக்க ஆசைப்பட்டாரு அந்த நிலைய குடுக்க தவிர்த்துட்டாங்க ஏன்னா அது அதுக்கும் காரணம் கூட இருந்த ஒரு சில சரியா ஆனா இவங்க சரியாளு பாலின் பால் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தன்னுடைய அஹ் மனைவி ஆகப்பட்டவங்க இவங்க அவருக்காக வந்து தன்னுடைய சகிப்பு தன்மையோடைய வந்து அவருக்கு இவ்வளவு காலங்கள் வந்து அவர் கூட வந்திருக்காரு அதனா முதல்ல அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்கல்ல நலையாணி பெண்களும் வந்து அந்த காலத்துல தன்னுடைய கணவரை வந்து பிள்ளையில வச்சு தாக்கி இவர் தாக்கிட்டு போகணும் தேவையில்ல ஆனா ஒவ்வொரு வார்த்தைகளும் சொல்லக்கூடிய வார்த்தைகளா இருக்கும் இவர் ஆதரிக்கிற மாதிரி சும்மா சிரிச்சு பேசுறவங்க சீரியலிய சொல்லுவாங்க அடிச்சடி சொல்லுறவங்க ஆதரிச்சு சொல்லுவாங்க அது மாதிரி இவரு பெக்கு நா இன்னும்ந்துட்டு இருப்பாங்க அதே மாதிரி ஒரு தெய்வம் மாதிரி இவரை வணங்குவாங்க வருங்காலத்துல அது மாதிரில இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் பழிவாங்கக்கூடிய ஆளுகள் இருந்துட்டுதான் இருக்காங்க அதே மாதிரி ஆஹ் இவரு ஆன்மா ஐயோ வடிவல் இல்ல அதும் காட்டிலும் பழி வாங்கக்கூடிய நபர்கள் இருக்குதாங்க மோசமான நபர்கள் இருக்காங்க அவங்களை பழி வாங்குறதுக்கு என்னமா ஆக்குவாருங்கிறதும் அதுதான் நம்ம வீட்டுல உள்ளவங்க வரணும் அப்படின்னு நான் சொல்லிருந்தேன் இது ஒரு ரகசியம் பொய்யா இருக்கணும் இவங்க எல்லாம் வேணாலும் சொல்லட்டும் ஆனா காலங்கள் பதில் சொல்லும் இல்லையா காலங்கள் பதில் சொல்லி இவரு ஆன்மா சொல்லக்கூடிய எனக்கு அவர் வீட்டுக்குள்ள எல்லாம் நான் போகவே இல்லை இன்னொரு விஷயம் சொல்றேன் ஒரு இறந்து பெதற்றி இருக்கக்கூடிய நபர் என்னமா வாழ்ந்தாரு எவ்வளவு சொத்து வச்சிருக்காரு அவருடைய வாழ்வாதாரம் என்ன அவரு தியாகலாம் துரோகம் முத கொண்டு என்னால சொல்ல முடியும் இது இத்தனை காலம் இத்தனை வருடம் நான் இதத்தான் இந்த பணியதான் இறைவன் கொடுத்த பணியா செய்துட்டு வர்றேன் ஆயில் உள்ள காலம் வரையும் கண்டிப்பா கண்டிப்பா ஆனா மக்களுக்கு வந்து இது என்னுடைய வார்த்தையும் என்னுடைய செயல்களும் இவங்களுக்கு ஒரு மாயையா இருக்கு ஆனா இவர் ஒரு கருத்தை இறந்தும் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு இறந்தும் ஒரு சில காரியங்கள் செய்துட்டு நான் இது மூலியமா சொல்ல விரும்புறேன் கண்டிப்பாமா கண்டிப்பா ஒரு நல்ல தகவல் ஒரு நல்ல மனிதரை நம்ம இழந்திருக்கோம் அனைத்து பொதுமக்களும் அதை உணர்ந்து இந்த கடைசி தருணத்துல அவரை வந்து தரிசனம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லணும் நல்ல ஒரு தகவல் சொன்னீங்க ரொம்பவே நன்றிகள் யோகஞ்சனத்துக்கு ராஜகுரு கர்ணம்மா வாழ்க வளம்